சூசைடை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ உண்மையிலேயே சொல்கிறேங்க, நல்ல அது ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஆக்சுவலாக அந்த ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அந்த டைமில் எனக்கு மைண்டு அப்போதைக்கு இதாக இருந்ததுனால நான் ஒரு 3 டேஸாக மெசேஜ் ரிப்ளை எதுவுமே நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மெசேஜ் வந்துட்டு சேர்ந்துருச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு வீடியோலேயே அதை சொல்லிடலாம் அப்படின்ட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு சப்போர்ட்டிவாக ஆறுதலாக வந்து பேசியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தாண்டி அந்த மெசேஜை படித்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே புரியும் எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு. ஏகப்பட்ட பேர் நிறைய ஷேர் பண்ணியிருந்தீங்க. என்னோடய ஃப்ரெண்ட் அப்படி பண்ணிக்கிட்டா, எங்கள் அம்மா அப்படி பண்ணிக்கிட்டாங்க, எங்கள் ரிலேட்டிவ் அப்படி பண்ணிக்கிட்டாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஒரு மெசேஜ் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ண பாருங்கள். எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. ஒரு பொண்ணு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, ஸ்டார்டிங்கில் அந்த மெசேஜ்லாம் படிக்கும்போது பார்த்தேன், அக்கா நான் வந்துட்டு இப்போ சூசைட் பண்ணிக்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். என் ஃப்ரெண்டு வந்துட்டு உங்கள் வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தா எனக்கு, அதை பார்த்துட்டு எனக்கு அப்படியே வந்துட்டு மைண்ட் சேஞ்ச் ஆகிடுச்சி, அந்த எண்ணத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு எனக்கு மைண்ட் வந்துடுச்சுக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்ததுமே எனக்கு உண்மையிலே ஸோ ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இவ்வளோ நாள் நம்ம போட்ட வீடியோஸ்லேயே இது ஒன்று தான் நம்ம ஏதோ ஒரு உருப்படியாக போட்டிருக்கோம், ஒரு 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ தயவு செஞ்சு இப்போ சொல்கிறேன், யாருமே அந்த ஒரு நிலைமைக்கு போகவே போயிடாதீங்க. ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டத்தோட வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் படித்து பார்க்கும்போது ஸோ நம்மளோட லைஃப்லாம் இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஸோ கண்டிப்பாக படித்து பாருங்க, அப்படி தான் தோணும். இந்த காலத்தில் நம்ம பிள்ளைங்களை ஆசை ஆசையாக வளர்க்குறோம், பாசத்தை கொட்டி தேவைகளை பூர்த்தி செஞ்சு வேணுங்கிறத வாங்கி கொடுத்து தேவையில்லாததெல்லாம் வாங்கி கொடுத்தெல்லாம் வளர்க்குறோம். ஸோ அதையெல்லாம் தாண்டி பெண் குழந்தைங்களா இருக்கட்டும் ஆண் குழந்தைங்களா இருக்கட்டும் தைரியத்தை சொல்லி வளங்க. தைரியம் தான் ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்க டவுன் ஆகாமல் மனசளவு அதை பாதிக்காமல் அவங்க வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு தைரியத்தை சொல்லி வளங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி லைஃப் மட்டும்னு இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையாக இருக்கட்டும், படிப்பு விஷயத்துலையா இருக்கட்டும், ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணுறதுலையா இருக்கட்டும், அவங்க எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு அவங்க மனசளவில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா மட்டும்தான் அதை அவங்களால ஏற்றுக்க முடியும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே. இல்லை அப்படின்னா அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் வந்துட்டு டவுன் ஆகிடுவாங்க. ஸோ தேவையில்லாத முடிவுகள் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், ரொம்பவே வந்துட்டு ஸ்ட்ராங்காக வளங்க. காசு பணம் சேர்க்குறோமோ இல்லையோ, பாசத்தை கொட்டி வளர்க்குறோமோ இல்லையோ, மனசளவில் அவங்கள ஸ்ட்ராங்காக வளங்க. அதுதான் உங்களுக்கு ஃப்யூச்சர் வரைக்குமே ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும்.